தென்னிலங்கையில் பாலர் பாடசாலையை விகாரை கட்டத்தருமாறு கோரி பிக்குகள் கடும் அட்டகாசம். கம்பெடுத்து விரட்டிய கிராம மக்கள் கடும் பரபரப்பான அடுத்த சம்பவம். வீதிகளில் மாடுகளை கொண்டு ஓடித்திரிந்த மர்ம நபர்கள். போலீஸ் விசாரணைகளில் அம்பலமான பாரிய ஊழல். போலீஸ் வாகனம் போல தயார் செய்யப்பட்ட வாகனங்களால் அதிர்ச்சி. நேற்றிரவு துப்பாக்கியுடன் உணவகத்துக்குள் புகுந்த கொலையாளிகள். பாதாள கும்பல் மோதலால் பரிதாபமாக பலியான பெண் வெளியானது காரணம். அறுபத்தி ஐந்து பேருடன் நான் கொழும்பு போராட்டத்திற்கு வந்து குதிப்பேன். நாமலிடம் தேரர் சத்தியம். மஹிந்த வீட்டில் உணவருந்த சென்று பாய்ந்த தேரர் புலம்பெயர்ந்தோரின் ஈழக்கனவை நனவாக்கும் அனுரகுமார. நீங்கள் வீடு செல்ல தயாராகுங்கள் எனவும் எச்சரிக்கை. கடும் வீதியில் ஜனாதிபதி அனுர. பாரியளவில் ஏற்பாடாகும் கொழும்பு பேரணி. கடும் பதற்றமாகும் கொழும்பு அரசியல். தமிழரசு கட்சிக்கு இடையே வியாழனன்று திடீர் சந்திப்பு. இரவிரவாக தூக்கமின்றி போடப்படும் திட்டங்கள். ஜனாதிபதி அனுரவுக்கு ஷொக் கொடுத்த எம்பி. எனக்கு தரும் புதிய வாகனம் வேண்டாம், ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி நான்கு வாகனங்களை மட்டுமே இறக்குமதி செய்து கொள்ளுங்கள். சிங்கள எம்பி ஜெகத் விதான பகிரங்க அறிவிப்பு. நடுவிரலை காட்டி நக்கல் விட்டு சென்ற முன்னாள் அமைச்சரின் மகன். கெஹலியவின் முழு குடும்பமும் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டு பரிதாபம். மசாஜ் நிலையத்திற்குள் போதைப் பொருளுடன் பிடிபட்ட பெண். சிக்க வைத்த போலீஸ் நாய்கள் வீட்டுக்குள் சிக்கிய பயங்கர பொருட்கள். அருண் சித்தார்த்தை கொலை செய்ய முயன்ற முன்னாள் போராளி. கடும் பீதியில் அவசர ஊடக சந்திப்பு வைரலாகும் விவகாரம். வெள்ளவாய பிரதேசத்தில் பாலர் பாடசாலை நடாத்தப்படும் இடம் கிங்கினி ராஜவிகாரைக்கு சொந்தமானது. அதை தாருங்கள் என உரிமை கோரி வருகை தந்த பிக்குகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த கிராமவாசிகள் அவ்விடத்தை விட முடியாது என விவாதித்து பிக்குகளை குறித்த இடத்திலிருந்து அகற்ற கடும் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் திருகோணமலையில் கட்டாயமாக புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மேற்குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல லட்சங்கள் பெறுமதியான மாடுகளை திருட வாகனங்களை தயார் செய்து நாடு முழுவதும் குற்றத்தில் ஈடுபட்ட கும்பல் ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. குறித்த நபர்கள் கைதின் போது வாகனங்களின் ஆசனங்களை அகற்றி கண்ணாடிகளுக்கு கருப்பு ஸ்டிக்கர்கள் ஒட்டியிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு வாகனங்களில் ஒன்றை போலீசாருடைய வாகனம் போல மாற்றியிருந்தமையும் போலீசாரால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. வீதியில் பாரிய வீதியில் பாரிய கறவை மாடுகளை இழுத்து ஓடிச் சென்று வாகனங்களில் ஏற்றும் சிசிடிவி காணொளி வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காலி மீடியாகுட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் உணவகம் ஒன்றில் நுழைந்து நேற்று திங்கட்கிழமை இரவு நடாத்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உணவக உரிமையாளரும் கரந்தெனிய சுத்தாவின் பிரிவினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட மாதுகர நளின் வசந்தவின் சகோதரியான பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராஜமெதுர வீதி தம்பகெட்டிய மீடியா கொடவைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய ரோசி என அழைக்கப்படும் மாதுகர ரோசிகா சமீன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் சீன உணவகம் நடாத்தி வரும் உரிமையாளரான பெண் சம்பவ தினமான நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் உணவகத்தில் இருந்துள்ள போது அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இனம் தெரியாத நபர்கள் குறித்த பெண் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியதில் அவர் படுகாயமடைந்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். இதனை அடுத்து படுகாயமடைந்த பெண்ணை பலப்பிட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மீடியா கொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த பெண் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீடியா கொடவில் உள்ள உணவகத்தில் கரந்தெனிய சுத்தாவின் பிரிவினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட மாதுகர நளின் வசந்தவின் சகோதரி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்று போரின் போது விடுதலை புலிகளால் செய்ய முடியாதது இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நடப்பதாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். மேலும் மஹிந்தவின் பிறந்த தின கொண்டாட்டத்திற்கு சென்ற தேரர் தான் அறுபத்தி ஐந்து பேருடன் கொழும்பு போராட்டத்திற்கு வருவேன் என தெரிவித்துள்ள காணொலியும் வெளியாகியுள்ளது. மேலும் திருகோணமலையில் சட்டவிரோதமாக நிறுவப்பட்டுள்ளதாக கூறப்படும் பௌத்த மதஸ்தலத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டது குறித்து நடாத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வடக்கு மற்றும் கிழக்கில் பௌத்த தர்மத்தை அழித்து ஈழத்தை நிறுவுவதன் மூலம் புலம்பெயர்ந்தோர் செய்ய விரும்புவதை செய்யும் ஒரு அரசாங்கம் தற்போது ஆட்சியில் இருப்பதாகவும் தேரர் குற்றஞ்சாட்டியுள்ளார். தர்ம லட்சணையுடைய புத்தர் சிலையை காவல்துறையினர் அவ்வாறு எடுத்துச் சென்றது அம்பிட்டிய தேரருக்கோ அல்லது விகாரைக்கான பிரச்சனையோ அல்ல என்று தெரிவித்த அவர் இது முழு நாட்டின் பௌத்தத்தின் மீதான தாக்குதல் என்றும் கூறியுள்ளார். பொது எதிர்க்கட்சி என்று அழைக்கப்படும் கூட்டணியின் நுகேகொட பேரணி இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ளது. இதன் பின்னணியில் எதிர்க்கட்சி அரசியல் இன்னும் குழப்பமானதாக மாறும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த ஆய்வாளர்களின் கூற்றுப்படி சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உள்ளக பிளவுகள் தீவிரமடைந்து வருவதற்கான அறிகுறிகள் ஏற்கனவே உருவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த பேரணி காரணமாக நாமல் ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க கூட்டணிக்குள் உள்ள பிளவுகள் தீவிரமடைந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தாராளவாதிகளும் தர்க்க ரீதியான வாதங்களை முன்வைக்கும் யூடியூப் சேனல்களும் இந்த பேரணிக்கு பிறகு இருபத்தி இரண்டாம் தேதி முதல் எதிர்க்கட்சிக்கு என்ன நடக்கும் என்று கிண்டலாக ஊகிக்கின்றன. இதன் பின்னணியில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார அடுத்த ஆண்டு பொது எதிர்க்கட்சி என்று அழைக்கப்படும் கட்சியில் இணைவதாக அறிவித்துள்ளார். இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் இடம்பெறும் பேரணியில் இணைவது குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியின் முடிவுக்கு எதிராக நேரடியாக வாக்களித்துள்ளனர். மேலும் நாமல் மற்றும் ரணில் தலைமையிலான பேரணியில் எதிர்க்கட்சியின் ஒரு பகுதியினர் பங்கேற்பர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் இடையில் நாளை மறுதினம் அதாவது வியாழக்கிழமை பிற்பகல் ஒரு மணிக்கு கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நேரடி பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. தம்முடன் பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்புக்கு ஜனாதிபதி செயலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்திப்புக்கான தினத்தையும் நேரத்தையும் ஜனாதிபதி செயலகம் இன்று தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை தொடர்பு கொண்டு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான ஒதுக்கீட்டை தனக்கு ஒதுக்கப்பட்ட வாகனத்தை தானே ஏற்கப் போவதில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தெரிவித்துள்ளார். ஒரு கடிதத்தில் தனக்காக ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்வதை அரசாங்கம் தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். அவரது கோரிக்கை மதிக்கப்பட்டால் மொத்தமாக ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி நான்கு வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தான் மறுத்த பின்னரும் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து வாகனங்களை இறக்குமதி செய்வது வரி செலுத்துவோருக்கு இழைக்கப்படும் கடுமையான அநீதி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது கோரிக்கை தொடர்பாக நிதியமைச்சின் முடிவை தனக்கு முறைப்படி தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவரது மகன் உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகள் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகள் தொடர்பாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மொஹமட் மிகால் முன்னிலையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல, ரமித் ரம்புக்வெல, மகள் அமாலி நயனிகா ரம்புக்வெல மற்றும் அவர்களது பணிப்பெண் நிபுணி கிருஷ்ணஜினா ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகளுக்கு அமைய இந்த குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பிரதிவாதியையும் தலா ஐம்பதாயிரம் ரொக்கப்பிணை மற்றும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் செல்ல அனுமதித்து நீதிபதி அவர்களின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்குமாறும் உத்தரவிட்டார். இதனையடுத்து முன் விசாரணைகளுக்காக அந்த இரண்டு வழக்குகளையும் ஜனவரி மாதம் பனிரெண்டு மற்றும் பதினான்காம் திகதிகளில் அழைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்போது அவர்களை ரூபா ஐம்பதாயிரம் ரொக்கப்பிணை மற்றும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் செல்ல அனுமதித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சுகாதார அமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் முறைகேடாக சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பிலேயே இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹபரண ஜெயசங்கம பகுதியில் நீண்ட காலமாக ஐஸ் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்த மசாஜ் மைய உரிமையாளரான பெண் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக ஹபரண போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் நாய்களை பயன்படுத்தி நடாத்தப்பட்ட நடவடிக்கையின் பின்னர் கைது செய்யப்பட்ட பெண் நான்கு கிராம் நூறு மில்லி கிராம் ஐஸ் வைத்திருந்ததாக ஹபரணை போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் ஹிமிலியனமுள்ள உடவல்ல மற்றும் மிரிச பகுதிகளில் வசிக்கும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய பெண் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த பெண் ஹபரண திருகோணமலை பிரதான வீதியில் உள்ள கிராமத்தில் மசாஜ் நிலையம் நடாத்தி வருவதாகவும் நீண்ட காலமாக வாடிக்கையாளர்களுக்கு ஐஸ் விற்பனை செய்து வருவதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் என்பவர் புலிகளுக்கு எதிராக அரசியல் செய்தால் நீ கொல்லப்படுவாய் என தனக்கு மரண அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்றார் என சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். கந்தசாமி இன்பராசா எனும் முன்னாள் புலி உறுப்பினரை கைது செய்து விசாரிக்குமாறு அவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் உயரிய சட்டமான அரசியலமைப்பு சட்டத்தினூடாக இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் தான் நம்பும் அரசியலை செய்ய இருக்கும் அடிப்படை உரிமையை இன்பராசா மிக மோசமாக மீறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தென்னிலங்கையில் பாலர் பாடசாலையை விகாரை கட்டத்தருமாறு கோரி பிக்குகள் கடும் அட்டகாசம், கம்பெடுத்து விரட்டிய கிராம மக்கள் கடும் பரபரப்பான அடுத்த சம்பவம். வீதிகளில் மாடுகளை கொண்டு ஓடித்திரிந்த மர்ம நபர்கள், போலீஸ் விசாரணைகளில் அம்பலமான பாரிய ஊழல், போலீஸ் வாகனம் போல தயார் செய்யப்பட்ட வாகனங்களால் அதிர்ச்சி. நேற்றிரவு துப்பாக்கியுடன் உணவகத்துக்குள் புகுந்த கொலையாளிகள், பாதாள கும்பல் மோதலால் பரிதாபமாக பலியான பெண் வெளியானது காரணம். அறுபத்தி ஐந்து பேருடன் நான் கொழும்பு போராட்டத்திற்கு வந்து குதிப்பேன், நாமலிடம் தேரர் சத்தியம். மஹிந்த வீட்டில் உணவருந்த சென்று பாய்ந்த தேரர் புலம்பெயர்ந்தோரின் ஈழக்கனவை நனவாக்கும் அனுரகுமார, நீங்கள் வீடு செல்ல தயாராகுங்கள் எனவும் எச்சரிக்கை. கடும் வீதியில் ஜனாதிபதி அனுர, பாரியளவில் ஏற்பாடாகும் கொழும்பு பேரணி, கடும் பதற்றமாகும் கொழும்பு அரசியல். தமிழரசு கட்சிக்கு இடையே வியாழனன்று திடீர் சந்திப்பு, இரவிரவாக தூக்கமின்றி போடப்படும் திட்டங்கள். ஜனாதிபதி அனுரவுக்கு ஷொக் கொடுத்த எம்பி, எனக்கு தரும் புதிய வாகனம் வேண்டாம், ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி நான்கு வாகனங்களை மட்டுமே இறக்குமதி செய்து கொள்ளுங்கள், சிங்கள எம்பி ஜெகத் விதான பகிரங்க அறிவிப்பு. நடுவிரலை காட்டி நக்கல் விட்டு சென்ற முன்னாள் அமைச்சரின் மகன், கெஹலியவின் முழு குடும்பமும் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டு பரிதாபம். மசாஜ் நிலையத்திற்குள் போதைப் பொருளுடன் பிடிபட்ட பெண், சிக்க வைத்த போலீஸ் நாய்கள் வீட்டுக்குள் சிக்கிய பயங்கர பொருட்கள். அருண் சித்தார்த்தை கொலை செய்ய முயன்ற முன்னாள் போராளி, கடும் பீதியில் அவசர ஊடக சந்திப்பு வைரலாகும் விவகாரம்.